உடல் கற்றை தொட்ட செம்மலர் காலின் எல்லை மருங்கு நல் கூர்ந்தே கண்ணி வடிவு எலாம் வாக்கின் செல்வன் ஒருங்கு நூல் உணர்வால் தெளி இம்பரின் உம்பம் உம்பர் தோத்தேத்தும் இறங்கும் இக்குயில் அந்நாள் மெய்யிலக்கணம் அறியது என்றான் அங்கு அது கோடா கேடோர் யாரும் அகங்களியே துளும்ப இப்பாலே கொங்கு அடனரும் தார் குறிஞ்சி வங்கி உக்கிர குமரன் போந்தே மங்கள வரிசை மானமத்தமான் சுமந்த வைகை சங்கு எரி துறை நீராடி தகுங்கடி வனப்பு கொள்வான் கற்றவில் கன்னி வேய்ந்து மானத மத கலவை சாந்தம் மட்டணம் செய்து முத்தான் மான்களல் முழுவதும் தாங்கி விட்டவர்களை வான் திங்கள் வெண்கதிர் செல்வன் போல் வந்து இட்டவும் தவிசின் மேல் கொண்டு இருந்தனன் சங்கும் எங்க அந்நிலை மனநீராதியரும் களம் போர்வை போர்த்த கண்ணீரை குழந்து நம்பிய வளவாயின கவின வைத்தார் பன்னியுடு எழுந்த சோமசேகரன் பரணும் பங்கின்னு மன்னிய உமையும் ஆக மதித்து நீர நீர் சிரகம் தாங்கி மங்கள நீரான் நம்பி மலரடி விளங்கி விளக்கி வாச குங்கு அலர் மாலை சூட்டி குளிர்மது வருக்கம் பூட்டி நங்கை தன் கங்கை கையை பற்றி நம்பி தன் கையில் ஏற்றி புங்கவர் அரிய நன்னீர் மந்திரம் புகன்று பெய்வான் இரவிதன் வருமான் சோமசேகரன் என்பதுங்கள் மரபினை விளக்க வந்த சுந்தரமாறன் மைந்தன் உறவு நீர் ஞாலம் தாங்கும் ஒக்கிர வர்மருக்கு இன்று என்ன உறவு அலர் கோதை மாதை கொடுத்தன நீர் வார்த்தான மைந்து உரு மடங்கள் தென்கால் மணி வட வைர ஊசல் ஐந்தடம் ஐந்துடன் பதம் செய் பண்ணி அணைனோடு அனை தூவி பைந்துகில் அன்னை அணை நீ அணை இறைந்து பவளவாய் பசும் பொன்மேனி இந்திரமணி கண்பாவை விளக்கு நான்கு இரட்டி என்ப அட்டில் வாயெடுக்கும் செம்மன் களங்கள் நூறு அம்பொன் ஆக்கி எட்டு இளைமணி களாஞ்சி ஏழு பொன் கவரி எட்டு விட்டு ஒளிர் பொன் கிண்ணம் பந்தி சூழ் விளங்கனா பண்ணு நட்டவன்களினோடு நகைமணி களன் நூறு என்ப பெருவிளை ஆர்ப்ப ஆற பேழை வைரம் ஆயிரம் பெற்ற நிந்தூசு அறவிளைப்பட்டு வெவ்வேறு அமைந்தன வேளை முன்னூறு ஒரு அமுது எழுதி செய்த ஒளிப்போவிய பாவை அண்ணா திருமணி களனோடு ஏவல் சேவடியர் ஏழு நூற்று ஐவர் விளை ஒடு மூன்று மூதர் முன்னு பிட்டு அறியும் செம்மொன்னு அளவீறு கோடி இன்ன அரும்பிரள் மகட்டு செல்வ உளம்புற வரிசையாக உள் விளங்கினார் முழங்கி வண்டு திரைமத கன்னி சேம சேகர சுபன்னன் மாதோதார்த்தன வியங்கள் ஆ எல்லாம் வந்த வந்த அலமாரி தூத்தனர் வேள்வி சிந்தி சுழித்தது வளவாய் துள்ளி ஆர்த்தன மடவார் நாவின் முத்தலை முளைத்தன வாழ்த்து மன்றல் பார்த்தனர் கண்கள் எல்லாம் பெற்றன படைத்த வேறு புது புதியவில் கடப்பந்தன் தார் புயத்து இளம் காலை அந்நாள் புதியவர் சிந்தி ஓம்ப இன்னியம் முழங்க காந்தி மதிய மங்கள நான் பூட்டி வரி வளை செங்கை பற்றி விதிவழி என்னை மன்றால் மன்றல் வினையெல்லாம் திரும்பச் செய்தான். எண்ணிலாத எலத்தினுடும் இருவி மருவான் மலப்படியை பண்ணு நிலாவு புரை ஒழுக்கம் மறை ஒழுக்கம் பயப்ப வேள்வி வினை முடித்து தன்னிலாவெண்களை மதியம் தாரா கணமும் தவள தவழ்ந்து உளவ மென்விழாவு மன மணிமாட வீதி உளமாய் வரும் எல்லை மன்னேர பொன் அடிதோர் துடியினரும் மென் செம்பொன் ஜீவடியினரும் பொன்னேர் மணி பூன் மலையினரும் புலம்பு மணிமேகலையாயினரும் அந்தேர் ஊதி தாரினரும் ஆகி கண்ணும் மனமும் அவன் முன்னே தூது நடப்பது என நடந்த நடப்ப நடந்தார் முகில் முளையாரே. சுரங்கும் ஜிடையா தன்பவனை தொழுது வருவா தமக்கு இறங்கி மருங்கள் பாரம் களைப்பான் போல் களையை கவர்ந்தும் மறை தோல் மேல் ஒருங்கு பாரம் களைப்பான் போல் வளையை கவர்ந்து உள்ளத்துள் நெருங்கு பாரம் களைப்பான் போல் நிறையை கவர்ந்து நெறி செல்வான் வான்மதி சேர்முடி மறைந்த வழுதி மகனே இவன் என் என்றால் ஆணை இழத்தில் இங்களை இட அடலேறு என்ன வயல் வேந்தர் சென்னை தழுவ வரும் பவனிக்கு ஒப்பு ஏது ஒப்ப ஒப்பு செய்யும் காளி யானை மகளை மணந்து வரும் இளையோன் பவனி செல்வமே இம்மைதனிலும் நன்மை தாரும் ஈசன் தன்னையும் சாசர்க்கு வெம்மை தருவன் பழுத வேர்க்க விமலன் தன்னையும் அம்கையில விண்ண தன்மை அண்மை தன்னையும் பணிந்து மீண்டு அரசன் கோயில் அடைந்து என்றோர் அம்மை மீறியார் அடி கவளம் தலையில் பணிந்தான் தனிக்குமரன் ஆளா ஒரு சுவையடிசில் அயில் வேறோ தம்மை அயில் வித்து நானா வரிசை வரன் முறையா நல்கி உடையும் நல்கி பின் வானுடவாருக்கும் விடை கொடுத்து மதிகோன ஒழுகி வரை நாள சேரா கண்ணு திருமகனுக்கு இதனை செப்பீது செய்வானு மைந்த கேட்டு இந்திரனும் கடலும் முன் வானு பகையாம் சந்த மயிரோ தரக்கு அடையும் சதவேள்விக்கோன் முடிசிதர இந்த வளை கொண்டு எரிகடலில் இவ்வேல் விடுத்து சென்றால் அடுத்த மேல தன்னை தனைப்புடை என்று எடுத்தும் கொடுத்தான். அவை மூன்றும் அன்ன மூன்று படைக்களமும் தொழுது வாங்கி அனலேறு தன்னை நேராது நிற்கும் தலையன் தன்னை உக்கிரவழுதி என்னை என் ஆதி மறை முழங்கும் எங்கள் எங்கி மூடி வித்து தன்னானே அரசு உரிமை தன்னை செங்கோலும் தான் நல்கா.